என்ன நடக்குதுங்க?
இப்போது ஆசிரியர் தகுதி தேர்வு வரப்போகுதுல்ல?
ஆமாம்.
அதுக்கான மெட்டீரியல் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ, இதுவா?
இதுவா? இது இல்லை, இது வந்து 2012இல் ஒரு டெட்டு நடந்துச்சு.
ஓகே.
ஆசிரியர் தகுதி தேர்வு 1.5 ஹவர் நடந்துச்சு. அதில் வந்து நானே என்னோட ஃப்ரெண்டு சண்முகம் அப்படின்னு ரெண்டு பேரும் செலக்ட் ஆகிட்டோம் டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஃபர்ஸ்ட் பிளேஸில்.
வாவ்.
அப்புறம் சரி, நாம் படித்த மெட்டீரியல் மற்றவங்களுக்கு யூஸ் ஆகட்டும்ட்டு ஒரு 2000 புக் பப்ளிஷ் பண்ணோம். அதில் ஒரு நிறையா ஒரு 200 பேர் பக்கமாக செலக்ட் ஆனாங்க. பட் அது ஓல்டு சிலபஸ். இப்போ நியூ சிலபஸில் வந்து பிடிஎஃபாக ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓகே, ஏன் இந்த முறை புக் ரெடி பண்ணாம பிடிஎஃப்?
இது மொபைலில் படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னொன்று அவங்க வேணும் அப்படின்னா இந்த மாதிரி
இந்த மாதிரி மெட்டீரியலாகவும் ரெடி பண்ணியிருக்கோம். இது வேணும்னாலும் அவங்க பே பண்ணி வாங்கிக்கலாம்.
ஸோ இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வாங்குறவங்களுக்கு?
இதுவா, எல்லா புக்குமே நம்ம பார்த்து படிக்க தேவையில்ல. அதுல இருந்து முக்கியமான ஹிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து தொகுத்து கொடுத்துருந்தனால உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் படிக்கிறதுக்கு.
ம். சூப்பர்.
இன்னொன்று தமிழ், சைக்காலஜி, சோசியல் சயின்ஸ் மட்டும்தான் போட்டிருக்கோம். சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் எங்களுக்கு இல்லை.
ம்.
ஏன்னா நாங்கள் படிச்சது அதுங்கிறதுனால அதில் மட்டும் ரெஃபர் பண்ணி எடுத்திருக்கோம்.
எப்படி ஆர்டர் பண்றது?
கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதுக்கு கான்டாக்ட்.
மெட்டீரியல் லிங்க் அனுப்பிடுவாங்க.
நீங்க வரக்கூடிய டெட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மெட்டீரியல் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனாலும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டீச்சராக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு இந்த மெட்டீரியல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.